வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியா முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் வணக்கம்.
மஹுவா மொய்த்ரா அவர்கள் நாடாளுமன்றத்தில் கொந்தளிச்சிருக்கிறாங்க. எல்லாத்தையும் அதான் நீங்கள் கொடுத்த மாதிரி இந்த இடியையும் நீங்கள் அவர்கிட்டயே கொடுத்துடலாம்ல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ஏன்னா பல விஷயங்கள் இடி கேஸ் வர்றதுக்கு முன்னாடி அவர் ஏதாவது ஆளை வச்சு கிளப்பி விட்டால் நீங்கள் அதுக்கப்புறம் வரீங்க, அவர் யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வரீங்கன்னும் போது இடிக்கு பாஸாக நீங்கள் அவரையே போட்டுடலாமேன்னு ஒரு இதை நிர்மலாவை நோக்கி கேட்டிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் அவைகள் இல்லைங்கிறதுனால பதில் இல்லை. நம்ம அதை எப்படி பார்க்க வேண்டியது
இல்லை, நிர்மலா சீதாராமன் இருக்கும்போது அந்த கேள்வியை கேட்டிருக்கணும். அது மாற்றி இல்லை, ஒரு வேளை அதான் வரல அப்படின்ற மாதிரி இருக்கு.
இல்லை. அவங்க ராஜ்யசபாவில் போய் உட்காந்துட்டாங்க, லோக்சபா வரல.
அந்த கேள்வியை கூட திருப்பியும் கூட கேட்கலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் மஹுவா மொய்த்ரா பற்றியில் உண்மையை தான் பேசுவாங்க. எது நடக்குமோ சாத்தியம் இருக்குது, இது பண்ணிடலாமே, எதுக்கு கடை, இது இது பருத்தி மூட்டை அங்கேயே இருக்கலாமே, அது எதுக்கு குடோன் மாற்றுறீங்கன்ற மாதிரி அந்த ப பருத்தி மூட்டையை கொண்டு போய் அங்கேயே வச்சுருங்க, அதானி கம்பெனிலே வச்சுருங்க, அதுக்கு இந்த குடோனில் கொண்டாந்து வைக்கிறீங்க, தனியாக இதுக்கு செயல்படுது, அவரே ச சம்பளம் கொடுத்து பார்த்துக்குவார்ல அப்படின்ட்டு கேட்டிருக்கலாம். அது உண்மைதான். ஏன்னா இடியை வச்சு தானே எல்லாத்தையும் மிரட்டிகிட்டு இருக்காங்க. அது அதானிக்கு எதிராக செயல்படுறவங்க மேலே தான் இடி பாயுதுன்றது கடந்த காலத்துலேருந்து எல்லாமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அதனால் மஹுவா மொய்த்ரா ஒரு ஐடியா கொடுத்துருப்பாப்புல, இது பண்ணலாமே, நீங்கள் எதுக்கு கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குறதுக்கு இடிக்கு வந்து அதானி குரூப் ஆஃப் கம்பெனியில் போடு, அதானி இடி குரூப்ஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா, பாட்டுக்கு சிபிஐ குரூப்ஸ்னு போட்டிங்கன்னா அவங்க சம்பளம் கொடுத்துக்குவாங்க. நீங்கள் அவங்க நீங்கள் ஏவி விடுறதுக்குள்ள அவரே ஏவி விட்டுக்குவாங்க, அவரே நேரடியாக கொடுத்து சொல்லுவார்ல,
அவர் உங்ககிட்ட சொல்லி நீங்க இடிகிட்ட சொல்லி அப்புறம் இடி செஞ்சதை உங்ககிட்ட சொல்லி அவர்கிட்ட போறதுக்கு நேராக அவர்கிட்ட
அவரே நேரடியாக அவரே போட்டிங்கன்னா அவரே காலையில் ஃபோனை போட்டு அனுப்பி விட்டுருவார்ல, இந்த இன்னைக்கு இங்கே போங்க, இவன் கான்ட்ராக்ட் தரமாட்டான், இவன் இந்த ஏர்போர்ட்டை நான் விலை கேட்டேன் விற்க மாட்டான், போய் பாரு, பாட்சா படம் மாதிரி தான் வந்து இந்த ஏரியா தரமாட்டான் நமக்கு, நீ போய் பாருன்னு ஆளை ஏவி விட்டேன்னா அவன் போய் அடித்து காலி பண்ணிடுவான். அந்த மாதிரி சொல்கிறாப்புல. அது நியாயமான கோரிக்கை தான். அது நிர்மலா சீதாராமன் என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரில.
என்னன்னா இப்போ நிதின் கட்கரி எடுத்து கொடுத்த பாயிண்ட் எடுத்துட்டு இந்தியா கூட்டணி போராட்டத்துக்கு போயிருச்சு. சாக கிடைக்கிற இன்சூரன்ஸ் கட்டுறவன்ட்ட பிடுங்குற இல்லைன்றதை எடுத்துக்கிட்டு அவங்க போய் இன்னைக்கு டெல்லியில் பார்லிமெண்ட்ல ஒரே போராட்டம் கலையபுரம் பண்ணி இதாயிருச்சு. உள்ளேயும் அந்த பிரச்சனையை எழுப்பியிருக்காங்க. இப்போ என்ன பிஜேபியில் இருக்கிறவங்களே பாயிண்ட் வெளியே கசிய விடுறாங்க. நம்ம
இல்லை, அதுதான் நிதின் கட்கரிலாம் கொலை வெறியில் இருக்காப்புல. அவரை காலி பண்ணி பார்த்தாங்க இல்லை, ரோட்டுக்கு இவங்க காசு எட்டாயிரம் கோடி அடிச்சுட்டு அது வந்து ரோட் டிரான்ஸ்போர்ட், அதுலேருந்து மோடியை திரும்பி கூட பார்க்குறது இல்லை, இப்படி கூட பார்க்க மாட்டார். அப்படி போனால் அப்படியே போயிடுவார். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப மனசெல்லாம் புண்ணாக போய் ரணமாக போயிருக்கும். எப்போ இவங்களை சிக்க வைக்கலான்னு அவர் சிக்க வச்சார். அவர் தூண்டில் போட்டதே வந்து இப்போ நீங்கள் ப்ரெஸ் மீட்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இருபத்தஞ்சி ரிப்போர்ட்டர் இருப்பான், ஒரு டம்மி பேப்பராக இருக்கான், அவன் பேப்பரை எவனுமே படிக்க மாட்டான், இல்லை டிவி எவனும் பார்க்க மாட்டான், அவன் இருப்பான். ஆனால் அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா ஒரு கேள்வியை கேட்டு விட்டுருவான். இப்போ இருபது கேமராலாம் இது ரெக்கார்ட் ஆகுது, எப்படி இப்படி மானங்கட்ட பொழப்பு நீங்கள் பொழைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருப்பான். மெயின் ரிப்போர்ட்டரால் கேட்க முடியாது. கேட்ட உடனே அது கேள்வியாக ரெக்கா பதிலாக ரெக்கார்ட் ஆனவுடனே டென்ஷன் ஆயிடுவான் பார்ட்டி. அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி பத்து பேரும் போட்டுருவாங்க.
இவன் கேள்வி கேட்க மாட்டான். ஆனால் எவ்வளோ அவர் கேட்டார், ஒரு பதில் சொன்னார், அதை நாங்கள் போட்டோம்னு சொல்லி ஐம்பது பேருக்கு கிளப்பி விட்டு இவன் பாட்டுக்கு போயிடுவான். இப்போ அதுக்காக தான் இவன் எந்த பத்திரிக்கை எந்த டிவின்னு கேட்குறது.
திரும்ப திரும்ப கேட்கறது.
கேட்குற காரணம் என்னன்னா, ஏதாவது டுபாக்கூராக இருக்கும், ஆனால் நம்மளை அசிங்கப்படுத்தி விட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவாங்க. இது மெயின் பத்திரிகையில் பூரா டிவியில் பூரா வந்துடும் அப்படின்றக்காக தான் இதை கேட்குறது. இந்த டெக்னிக் தான் அவர் வந்து யார் நிதின் கட்கரி கையாண்டிருக்காரு.
நிதின் கட்கரி
அப்படி தூண்டி விட்டுறது. விட்டால் காங்கிரஸ்காரன் பிடிச்சி இழுத்துக்குவான், அவன் ஜியை போட்டு அடித்து ஜியை காலி பண்ணுவான் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காரு. இனி அடுத்து தொடர்ந்து பண்ணுவார், அவரும் பண்ணுவார், இன்னும் பலரும் பண்ணுவாங்க.
ஜியோட நிற்காது. நிர்மலா சீதாராமனை தான் டார்கெட் பண்ணாலும் ஜி தான் பேக்
ஆமாம், பொறுப்பு அவர் தானே மெயின், அதுதானே.
முழுக்க தெரியுங்கிற மாதிரி இருக்கு. இப்போ உத்தவ் தாக்கரே டெல்லிக்கு பயணப்படுறாரு. இந்தியா கூட்டணி தலைவர்களை சந்திச்சு, குறிப்பாக ராகுல் சோனியா காந்தி ரெண்டு பேரையும் சந்திச்சு அடுத்து எலெக்ஷனுக்கான வேலைகள், ஏன்னா நம்ம ரெண்டு மாதம் தான் இருக்குங்கிறதுனால அதை ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான வேலைகள் நடக்குது. ஜிக்கு அது கூடுதல் நெருக்கடியாக, எப்படி நிதிஷ் இவங்க கூட்டின கூட்டத்துக்கே வரல, இப்போ அந்த பக்கம் ஒன்று சேர்றாங்க.
இல்லை, நிதிஷ் அங்கே போகல, நிதிஷ் அங்கே தான் இருப்பார். ஏன்னா போனார்னா ஆட்டையை முடிச்சு விட்ருவாங்க. இப்போ வந்து எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தா எழுபத்தி ஓரு இடங்கள், வெறும் ஐநூறு ஓட்டு, அது சில சொற்ப ஓட்டுகளில் தான் ஜெயிச்சிருக்காங்க சீட்டிங் பண்ணி. எண்பத்தி ஏழு இடங்கள்லேயே அதுலேயே வந்து சீட்டிங் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க ஒரிசாலையும். அதில் ஜாஸ்தி வந்து ஒரிசாவும் ஆந்திராவும்ன்றது தான் சொல்கிறாங்க.
ஆந்திராவும் ரெண்டு இடத்துலையும் சட்டமன்ற ஆட்சி மாற்றமும் நடந்திருக்கு.
அதே ஒரு முப்பது நடந்திருக்கு. அதே நேரத்தில் வந்து இதையும் பண்ணியிருக்காங்கன்றது இது ஒரு மிகப்பெரிய ஒரு சதித்திட்டமாக பார்க்கப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னா, அதிலே ஜி ரொம்ப வீக்காக இருக்கார். இந்த பக்கத்து பக்கத்து நாட்டில் இருக்கவன் சூனியம் வச்சு விட்டுறாங்க, அது ஒரு பக்கம் வீக்காக இருக்குது. இப்போ ஜி போனார்னா நல்லாயிருக்கும். இங்கே இதுக்கு பங்களாதேஷுக்கு போய் பிரச்சனையை தீர்க்க போகிறேன்னு போய் இப்போ போய் பேச்சுவார்த்தை நடத்தினார்னா உலகத் தலைவர்னு சொல்லலாம். இல்லைன்னா அங்கே ஒரு ஃபோனை போட்டார் ஜி, கலவரம் நின்றுச்சு அப்படின்னா உலகத் தலைவர்னு ஏற்றுக்கலாம். இப்போ ஜியே காணோம், சத்தத்தையே காணோம், அஜித் தோவல் அனுப்பிவிட்டார். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ இந்த மாதிரியான ஒரு சர்வதேசத்துலையும் நெருக்கடி, லோக்கல்லையும் ஜிக்கு நெருக்கடி இருக்கும்போது இப்போ மகாராஷ்டிரான்றது வந்து முதுகெலும்பு மாதிரி ஆர்எஸ்எஸ் உடைய முக்கியமான தளம், பிஜேபிக்கு முதுகெலும்பு மாதிரி. அந்த முதுகெலும்பு உடைக்கிறதுக்கு தான் பிளான் போடுறாங்க. யாருன்னா, ஏன்னா அவங்க கட்சியை உடச்சி கட்சி ஆஃபீஸை பிடுங்கி சின்னத்தை பிடுங்கி அவங்க அப்பா ஆரம்பித்த கட்சி சொந்த காசில் ஆரம்பித்த இதையே பிடிங்கிட்டு போக விட்டாங்களே, இப்போ அவங்க விட்டுருவாங்களா?
அமித்ஷா போய் இவர் உங்க அப்பாவுக்கு வாரிசே இல்லைன்னு அமித்ஷா பேசி, ஒரிஜினல் வாரிசு சிண்டே தான், உத்தவ் தாக்கரே கிடையாதுன்னு பெத்த பையனே இல்லைன்னு சொல்லி
ம் ஆ இல்லைன்னு சொல்லி அப்போ அவங்க விட்டுருவாங்க. அதை முடிக்காமல் விட மாட்டாங்க, முதுகெலும்பு உடைக்காமல் விட மாட்டாங்க. அதுக்கான வேலையை தான் பார்த்துட்ருக்காங்க.
ஜார்க்கண்ட்ல அமித்ஷா போய் கிட்டத்தட்ட புலம்பாத குறையா பேசியிருக்காப்புல. எங்களை ஆட்சியே நடத்த விட மாட்டேங்கிறாங்க, எதிர்கட்சிகள் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து சுமூகமா அரசு நடக்காம எங்களை டார்ச்சர் பண்றாங்க அப்படின்ற மாதிரி அங்க போய் இன்னும் எலெக்ஷனுக்கானது ஃபார்முலா ஆரம்பிக்கலனாலும் ஜார்க்கண்டுக்கு போய் அந்த புலம்புல வச்சுக்கிறாரு. ஏன் எங்களுக்கு நானூறு சீட்டு கொடுக்கலன்னு குமுறல. அது
இல்லை, அதை எப்படி கொடுப்பாங்க? இதோட விட்டுரு, கொடுக்க நூற்றி நாற்பது சீட் தானே கொடுத்தாங்க. கொடுத்த இவங்களே இரநூத்தி நாற்பதுன்னு ஆக்கி விட்டாங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி அறுபது இடத்துல தான் இவங்க ஜெயிச்சிருக்காங்க. எண்பத்தொம்போது இடங்களில் சீட்டிங்கில் தான் ஜெயிச்சிருக்காங்க.
ஐநூறு ஓட்டு, அது ஓட்டு, இப்போ ஓட்டு எண்ணிக்கைக்கும் ஓட்டு போலிங்க்கும் வித்தியாசம் இருக்குது, இப்படி பண்ணியிருக்காங்க. அப்புறம் இவங்களுக்கு எப்படி நூற்றி நா அது முந்நூற்றி நாற்பது ஓட்டு நானூறு போடுவாங்க, இவங்களுக்கு எப்படி போடுவாங்க?
கிட்டத்தட்ட அஞ்சு கோடி வாக்குகள் கூடியிருக்கு அப்படிங்கிறது பரவாயில்ல.
கூடி இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இதோட இவர்கள் அடித்து துரத்தப்படுவார்கள் விரைவில், அதுக்கான இது நடக்கும்.
ஜி வந்து ஹமாஸினுடைய தலைவர் அங்கே கொல்லப்பட்டு அதுக்கெல்லாம் பதிவு போடுறாரு, கண்டனம் தெரிவிக்கிறாரு, விபத்து நடந்தால் இது போடுறாரு, ஈரானுக்கு ஆனதெல்லாம் இங்கே பக்கத்தில் பங்களாதேஷில் ரொம்ப ஒடியாந்துருக்கு, ஒரு பதிவும் போடலையே. அதை நம்ம எப்படி
இல்லை, இது போட முடியாதுல்ல, இது அவங்க வீட்டு சம்பவம் சம்பவம் இல்லை, அது வந்து வெளி வெளி வீட்டு சம்பவம். அதாவது தா மூணாவது வீட்டு தாத்தா செத்துட்டாருன்னா போடலாம், ஆர்ஐபின்னு போடுவாங்க.
விஸ்வகுரு இல்லை என்னன்னா
அப்போ அவன் வீட்டிலே ஏதாவது பஞ்சாயத்து, நமக்கே பிரச்சனை, நம்ம தாத்தாவே போய் சேர்கிற நிலமையில இருக்காருங்கும் போது அவங்க என்னத்தை அந்த டென்ஷனில் தானே சுற்றுவாங்க. ஆனால் அவர் விஸ்வகுருவெல்லாம் இல்லைன்றது முடிவாக இப்போ ஏற்கனவே போன இதுலேயே முடிஞ்சு போச்சு. இனி அவர் சீன், அவர் எந்த படமுமே இப்போ ரிலீஸ் ஆகலையே, அவர் படமே ஃபோட்டோ ஷூட்டே ஒன்றுமே ரிலீஸ் ஆகலை. ஃபோட்டோகிராஃபர் பூரா வேலையை விட்டு அனுப்பிட்டார் போல். இப்போ ஒரே ஃபோட்டோகிராஃபர் தான் இருக்கு, அதை டியூட்டி வேணாம் பாண்டாங்க.
ம்
ட்ரெஸ்ஸு கூட இப்போ ஒரே ட்ரெஸ்ஸில் தான் சுற்றுறாரு பார்த்தீங்கன்னா, டைம் இல்லை, தெரியல, வெளியில் இல்லை.
இல்லை வெளியில வர்றதே தெரிய மாட்டேங்குது, எங்க இருக்காருன்னே தெரியல.
இப்போ என்ன ஒரு சத்தத்தையும் காணோம். முதல் நாள் எங்கேயாவது வெளிநாடு போவார், இங்கே போவார், அங்கே போவார், இங்கே சுற்றுவார், அங்கே சுற்றுவார், தியானம் பண்ணுவார், ப பல்ட்டி அடிப்பார், தண்ணி கடியில் போவார், யோகா பண்ணுவார், மயிலுக்கு இற போடுவார். இப்போ ஒன்றையுமே காணான்றப்பயே இப்பயே பதுங்குறாரு அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியுது. இனி இந்த நாலு ஸ்டேட் எலெக்ஷன் முடிஞ்சுன்னா டோட்டலாக ஒதுங்கிடுவார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஒதுங்கினார்னா அவருக்கு நல்லது
அசாமில் ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க, லேண்ட் ஜிஹாத் அப்படின்னு ஒரு சட்டமா. இந்துவிடமிருந்து முஸ்லீமும் முஸ்லீமிடமிருந்து இந்துவும் நிலம் வாங்கணும்னா கவர்மெண்ட் அதுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்கணுமா, அவங்க கிளியர் பண்ணாமல் வாங்க முடியாது, ஏன்னா இந்துக்கள் நிலத்தெல்லாம் இவங்க பிடுங்கி ஜிகாத் பண்ணிடுவாங்கன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வர போகிறோன்னு இந்த முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு. இந்து முஸ்லீம் கலவரத்தை வச்சு தான் அடுத்து நாலு மாநில தேர்தல் நகருமா எப்படி பாருங்க?
நிச்சயமாக. அதை வச்சு தான் நகர்த்தணும்னு இவங்க பார்க்குறாங்க. ஆனால் இன்னும் நாசமாக போயிடுவாங்க அதை தொட்டாங்கன்னா.
இடம் வாங்குறதெல்லாம்
அதாவது எப்படின்னா, நீங்கள் ராமரை தொட்டு நாடு முழுவதும் பண்ணுன்னா, ராமரை தொட்டதுனால தான் ராமர் வந்து சாபம் விட்ட விளைவு தான் நாசமாக போயிட்டாங்க. முந்நூற்றி சில்லற இருந்து தனி மெஜாரிட்டியில் இருந்தவங்க இரநூத்தி நாற்பதுன்ற ரேஞ்சுக்கு சீட்டிங் பண்ணால் கூட இரநூத்தி நாற்பது தாண்ட முடியலன்ற நானூறுன்னு டார்கெட் வச்சு இரநூத்தி நாற்பதை தாண்ட முடியாத நிலைமைக்கு போனது காரணம் ராமர் கோயில். என்ன இப்போ அடுத்து இந்த பழைய பஞ்சாங்கத்தை முஸ்லீம் இந்து பிரச்சனை இவங்க கலவரம் பண்ணணும்னு முடிவு பண்ணாங்கன்னா இவங்க டோட்டலாக அழிஞ்சு போயிடுவாங்க. இந்தியாவில் இந்த கட்சியே இருக்காது. அதெல்லாம் அந்த காலம், புரியுதா? அது ஒரு காலம் இருந்தது. இனி வந்து இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், டோட்டலாக அவன் கட்சியே நாசமாக போயிடும், அழிஞ்சு போயிடும். இலங்கையில் நடந்ததும் இதில் நடந்த மாதிரி இந்தியாவிலையும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
கோடி மீடியா ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறாங்க. வங்கதேசத்தில் இருக்க சிறுபான்மையினருக்கு பாதிப்பு, குறிப்பாக இந்த கலவரக்காரர்கள் இந்துக்களெல்லாம் தேடி தேடி அதிகரிக்கிறாங்க, அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னு சங்கிகள் வளைச்சு வளைச்சு.
இல்லை, அது எதுக்குன்னா இவங்களாம் தூண்டி விடுறது. எப்படின்னா, இந்துக்கள் மீன்ஸ் அதானி ஆஃபீஸை காப்பாற்றணுன்றது புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் வந்து இங்கேருந்து இருக்க இராணுவ யாராவது ஒருத்தர் அனுப்புகிறீங்க, இது பண்ணுறீங்கன்னா நீ அதானியை காப்பாற்றுறதுக்கு ஆள் அனுப்புறியா அப்படின்னு கேட்டுருவாங்க. இந்துக்கள்ன்றவாங்க, மைனாரிட்டி இந்துக்கள் தாக்கப்படுறாங்க, அவங்கள இது பண்ணுறாங்கன்னா அவர்களை காப்பாற்றுவதற்காக நம்ம நடவடிக்கை எடுத்தாகணும், அவர்கள் மீது தாக்குதல் பண்ண அப்படின்றதுக்கு ஒரு அச்சாரம் போடுறது இதெல்லாம் புரியுதா உங்களுக்கு?
அதாவது அந்த இதுக்குள்ள போய் அதானி ப்ராப்பர்ட்டியை காப்பாற்றணும்.
ஆமாம், அதுக்காக வந்து பிளான் பண்ணுவாங்க. ஆனால் மோடிஜி வந்து அம்மையாரை வந்து பத்து முறை சந்திச்சிருக்காங்க. ஒரே ஏஜ் தானே, ரெண்டு பேரும் ஒரே ஏஜ் குரூப்பு, அந்த ஒரு தாட்டு அதெல்லாம் இருக்கலாம். இருந்தால் கூட இப்போ இவர் சொன்னதை கேட்குறாங்க கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ராட்சசியாக இருந்தால் கூட நம்ம சொன்னதை கேட்டு நம்ம ஆளுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்த ஒரு நன்றி கடன் தான் இப்போ உயிரை காப்பாற்றி, உயிரை காப்பானது அவங்க இராணுவம் தான். அவங்க என்ன பார்த்துருக்காங்கன்னா, சரி லெட்டரை கொடுத்துட்டு ஓடுறேன்ற இதை போய் என்னத்துக்கு கிளவியை கொண்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு வண்டி ஏற்றி விட்டாங்க.
தங்கச்சியோட அனுப்பிச்சிருக்காங்களே
ஆமாம், அது தங்கச்சி இல்லாமல் அது உயிர் வாழாது. மோடிஜியோட இதுக்கெல்லாம் வந்ததில்ல ஃபங்க்ஷனுக்கு
ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம ஆட்கள் ஹிந்தியில மணிக்கணக்காக பதவி இருக்கிற மூன்றரை மணி நேரம் உட்காந்துருந்து
மூன்றரை மணி நேரம் அந்த பாவத்துக்கு தான் அது இப்படி ஆயிருக்குன்னா கூட அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அது காப்பாற்றப்பட்டு. நம்ம பதவி ஏற்புக்கு மூணு மணி நேரம் வந்து உட்காந்துருந்தது யார் யார் லிஸ்ட் எடுப்பாங்க புரிய இல்லை.
பாஷையும் புரியுமா? ஹிந்தி ஓரளவுக்கு புரியும், ஹிந்தி ஓரளவுக்கு புரியும்.
ஹிந்தி தெரியும் எங்களுக்கு. இல்லை ஹிந்தி தெரிஞ்சால் கூட ஃபங்க்ஷனில் வந்து மூணு மணி நேரம் ஒரு நாட்டோட அதிபர் வந்து உட்காடுறாங்கன்றப்ப நம்ம அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஜிஏ முடிவு. ஏன்னா ரணில் உட்கார்ந்தாப்புல, இவர் நேபாள் பிரதமர், நேபாள் பூட்டான் பிரதமர் எல்லாமே வந்து உட்கார்ந்தார் மூணு மூன்றரை மணி நேரம்.
பூட்டான்
சின்ன சின்ன நாடு.
இந்த அதிபருக்கே சூனியம் வச்சது
ஆ இவன் நம்ம மாலத்தீவு எல்லாம் வந்தாங்க.
மாலத்தீவா.
அவர்களுக்கெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது. என்ன பண்ண போறோம்னா வீட்டில் சோ மூணு வேளை சோறை போட்டு இதாக பண்ண போகிறோம். அதுதான் இப்போ மேலே தங்க வைக்கும் நாலு நாளைக்கு இருக்கும். அங்கே கேட்டிருக்கோம் பிரிட்டனில், நான் வந்து வரேன், பெர்மனன்ட் விசா கொடுத்துருக்கேன், நாங்கள் வந்துடுறேன்னு. அதுக்கு இருங்க மேடம், ப்ரொசீஜர் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எவ்வளோ காசு வச்சுருக்கீங்கன்னு கேட்பாங்க. அவன் எடுத்தவொடனே இருக்க ஒரு ஐயாயிரம் கோடி இப்போ கையில் கையில் இல்லை இருந்தாலும் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் அப்படின்பாங்க.
ம்
சரி, அது முதல்ல நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், அப்புறம் நாங்கள் கேட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரிட்டன்காரன் வந்து காசு கொடுத்தா எவனை வேணாலும் காப்பாற்றுவாங்க.
ம்
காசை மட்டும் கொண்டு போய் பேங்க்கில் போட்டிங்க அப்படின்னா உங்களை சாக வரைக்கும் எவனுமே தொட முடியாத அளவுக்கு ஃபுல் ப்ரொடெக்ஷனில் அவங்கள வச்சுருப்பாங்க. அதனால் அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற வரைக்கும் இங்கே இருப்பாப்புல, டெல்லியில் ஜி வச்சுருப்பார். அதுக்கப்புறம் வந்து சில டீட்டெயிலாம் கேட்பாங்க, என்ன தான் நீ என்ன பண்ணலாம், இப்படியே அந்த மேட்ரெல்லாம் நம்ம போட்டதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பார். இல்லை நான் சேஃப்டியாக தான் எல்லாமே பண்ணியிருக்கேன், அங்கே இது மாதிரி அதானியோட பவர் எல்லாம் அடிச்சு நொறுக்கிறதுக்கு இருக்குது, இவரை வந்து அங்கே போக வேணான்னு சொல்லியிருக்கேன் கொஞ்ச நாளைக்கு, கம்பெனிக்காரனை எப்படியும் கொள்வது ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, இந்த இப்போ ஸ்டார் ஹோட்டலுக்கு தீ வச்சுருக்காங்க, மாதிரி எதாவது பண்ணிடுவாங்க, நீங்கள் கொஞ்ச நாள் இருக்கட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கோன்னா சரி சரி அது என்னன்னு பார்த்துக்குவோம்
அங்கே இருக்க நம்ம ஆட்களுடைய பொருட்கள் எல்லாம் சேதாரம் இல்லாமல் பார்த்துக்க முடியுமா?
பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி.
சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல், பல விஷயங்கள், அதனுடைய அரசியல் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து விளக்குனீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.